வலிப்பு வரக்கான காரணங்கள் மோஸ்ட்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே வந்து ஜெனட்டிக்காக இருக்கும். ஸோ பரம்பரையாக யாருக்காவது வலிப்பு இருந்தால் நமக்கு வெளிப்படும். மீதி காரணங்கள் என்ன, இன்ஃபெக்ஷன் வரலாம், டியூமர் வரலாம், அப்புறம் அந்த டீமைலினேஷன் சொல்லுவாங்க, அதனால வரலாம். இந்த மாதிரி சில சில காரணங்கள்லாம் இருக்குது. நான் டாக்டர் வேதநாயகம், நரம்பியல் மருத்துவ நிபுணர், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல். ஸோ வலிப்பை பற்றி நான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, பெண்களுக்கு வலிப்பு வந்தால் என்ன செய்யுது அப்படின்ட்டு. யூஸ்வலாக பெண்களுக்கு வலிப்பு வர்றது வந்து மேலுக்கு எப்படி வருதோ அதே மாதிரி தான் பெண்களுக்கும் வலிப்பு வரும். ஆனால் பெண்கள் வந்து சில மருந்துகளை சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்க ப்ரெக்னென்ட் ஆவாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ட்ரக்ஸ்னால இந்த சைடு எஃபெக்ட் குழந்தைக்கோ அவங்களுக்கோ வரக்கூடாது. அதனால பெண்களுக்குன்னு வலிப்பு வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் நிறைய இருக்குது, அது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அவங்க பயப்பட தேவையில்லை, அவங்க நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆகிக்கலாம், நார்மலாக கல்யாணம் முடிச்சுக்கலாம், அதே மாதிரி நார்மலாகவே குழந்தை பெற்றுக்கலாம். ஆனால் ரெகுலராக மெடிசன் சாப்பிடணும். அப்போ தான் திரும்ப திரும்ப வலிப்பு வராமல் இருக்கும், உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும்.